திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்றைய பதிவு விநாயக சதுர்த்தியை பற்றியது. முழு முதற் கடவுள் என்று அழைக்கப்படுபவர் விநாயக பெருமான். விநாயக பெருமானை வணங்கிய பிறகே நாம் எந்த ஒரு செயலையும் தொடங்கினால் அது வெற்றியில் முடியும். அப்பேற்பட்ட விநாயக பெருமானை நாம் வருகின்ற விநாயக சதுர்த்தியில் எப்படி பூஜை செய்யலாம், எந்த விதமான பாடல்களை எல்லாம் பாடலாம், நெய்வேத்தியம் என்ன கொடுக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். விநாயக பெருமானை அன்றைய தினம் களிமண்ணால் செய்த விநாயகரை வாங்குவது மிகவும் சிறப்பு. பஞ்சபூதங்களில் மண்ணால் ஆகிய பிள்ளையார், அந்த பிள்ளையாரை கடைகளில் அதற்குன்னு வேலை செய்கிற தொழிலாளர்கள் அந்த களிமண்ணால் உருவாக்கி விற்பாங்க. அன்னைக்கு நாம் அந்த பிள்ளையாரை வாங்குவதன் மூலிமா அவர்களுக்கு ஒரு வியாபாரத்தை நாம் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அந்த ஒரு மனநிறைவு நமக்கு கிடைக்கும். அதனால் களிமண்ணால் செய்த பிள்ளையார்கள் எந்தெந்த ஊர்களிலெல்லாம் கிடைக்கிறதோ அந்தந்த ஊர்களில் அந்த சிலையை வாங்கி வழிபடுவது சிறப்பு. சரி, இப்போ நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கோம்மா, எங்கள் ஊரில் களிமண்ணெல்லாம் கிடைக்காது, அந்த மாதிரி சிலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, அப்போ நாங்கள் எப்படி வணங்குறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பிள்ளையார் வச்சுருக்கீங்களோ, பீங்கானில் செய்த பிள்ளையார், வெள்ளருக்கு விநாயகர், சந்தன மரத்தால் செய்த பிள்ளையார், இப்படி நீங்கள் எந்த உருவத்தில் பிள்ளையார் சிலை இருக்கிறதோ அந்த பிள்ளையார் சிலையை வைத்து வணங்கலாம். சரி, அடுத்து பிள்ளையாருக்கு என்னென்னலாம் ஸ்லோகங்கள் சொல்லலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எளிமையான ஸ்லோகம். இந்த எளிமையான பாடலை எல்லாரும் பாடலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் அகவல், சீதக்களபதி செந்தாமரைப்பூம் என்று தொடங்கக்கூடிய விநாயகர் அகவலையும் நாம் பாடலாம். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு என்னென்ன மலர்களை சாற்றலாம் என்று பார்க்கின்ற பொழுது விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அருகம்புல். அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் எருக்கம்பூ மாலை, அது வெள்ளருக்கும் பூவாக இருந்தாலும் சரி, இந்த ஊதாப்பு நிறத்தில் வரக்கூடிய சிவப்பான கலரில் வரக்கூடிய அந்த மலர்களாக இருந்தாலும் சரி, அந்த எருக்கம்பூ மலர்களை நாம் சாற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் தாமரைப்பூ, செவ்வரளி, சாமந்தி, மல்லிகை இப்படியும் நாம் விநாயகரை பல மலர்களால் அலங்கரித்து வழிபாடு செய்யலாம்.
சரி, விநாயகருக்கு என்னெல்லாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம்? விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை. கொழுக்கட்டை என்று சொல்லக்கூடிய அந்த மோதகம், அதன் பிறகு சுண்டல், வாழைப்பழம், பொரி, அவல், பொட்டுக்கடலை, கரும்பு, பழங்கள், ஆப்பிள் பழம், வாழைப்பழம், கொய்யா பழம், இப்படி என்ன பழங்கள் கிடைக்கிறதோ அந்த பழங்களை எல்லாம் வைத்து அவருக்கு நெய்வேத்தியம் செய்யலாம். நாம் நெய்வேத்தியம் செய்கின்ற பொழுதே விநாயக பெருமான மனதார வணங்கி, விநாயக பெருமானே, கணபதியே, எங்கள் இல்லத்தில் நீ வர வேண்டும், எங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தர வேண்டும், நாங்கள் எந்த செயல் செய்தாலும் அது வெற்றிகரமாக முடிய வேண்டும், நல்ல காரியங்கள் தொடர்ந்து எங்கள் இல்லத்தில் நடைபெற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளலாம். திருமண தடை, குழந்தை பேறு, வியாபாரம் நன்றாக பெருக, இப்படி எந்த தொழிலாக இருந்தாலும் நாம் விநாயகர்கிட்ட இந்த பிரார்த்தனையை முன்வைத்து நாம் வணங்கலாம். முடிந்தவர்கள் அன்றைய தினம் விநாயகர் கோயிலுக்கு செல்லலாம். அடுத்து இன்னும் ஒரு சந்தேகம், சரிம்மா நாங்கள் பிள்ளையார் வாங்குகிறோம், அப்போ பிள்ளையார் மேலே அந்த ஒரு ரூபா ஒட்டுறோமே, அந்த ஒரு ரூபாயை என்ன செய்யலாம் அப்படின்னா, விநாயகர் மேலே ஒட்ட வைத்த அந்த ஒரு ரூபா நாணயத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று அந்த உண்டியல்ல போட்டு விடலாம். 3 நாட்கள் இந்த பிள்ளையாரை வீட்டில் வச்சுருக்கணும். அந்த 3 நாட்கள் வச்சு 3 நாளுமே நெய்வேத்தியம் பண்ணலாம். முதல் நாள் எல்லா நெய்வேத்தியமும் பண்ணிவிட்டு அடுத்த 2வது நாள் 3வது நாள் நம்ம எளிமையாக பொட்டுக்கடலை, வெல்லம் வைக்கலாம், கரும்பு வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு கூட வைத்து இந்த 3 நாட்களும் வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது நாம் விநாயகருடைய பரிபூரணமான அருளை நாம் பெறுவோம். அதன் பிறகு விசர்ஜனம் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமான பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு குளங்களில் நாம் கரைத்து விடலாம். சரி, எங்கள் ஊர்லலாம் ஆறு குளம்லாம் கிடையாது, எங்கள் வீட்டில் கிணறு தான் இருக்குது, அதில் விநாயகரை விசர்ஜனம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். கிணறும் இல்லையே, நாங்கள் எப்படி அவரை கரைக்கிறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு அதில் விநாயகரை அப்படியே அமர்த்தி வச்சிட்டோம்னா அவர் அப்படியே அந்த களிமண் விநாயகர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து தண்ணீரோடு கலந்து விடுவார். அந்த களிமண்ணை நாம் எடுத்து நம்மளுடைய பூச்செடிகள்லாம் வச்சுருக்கோம் இல்லையா வீட்டில், அந்த பூச்செடிகளுக்கு போடலாம். அந்த நீரை கால்படாத இடத்துல விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா பூச்செடியிலே நாம் கொட்டி விடலாம். இப்படி விநாயகர் வழிபாடை ரொம்ப சிறப்பாக எல்லாரும் செய்து எம்பெருமானுடைய அருளை பெற்று விநாயகருடைய அருளை எல்லோரும் பெற்று சுகமாக வாழ, சந்தோஷமாக வாழ, மன நிம்மதியோடு வாழ எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியோடு சிறந்து விளங்க உங்கள் சார்பாக விநாயகர் பெருமானை நான் வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கம் பக்கம் தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் எல்லார்ட்டும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.